ஒரு தடவை கலிங்கத்து மகாராஜா மிகப்பெரிய போர்ல கலந்துக்கிட்டாராம். அந்த சமயத்துல கிட்டத்தட்ட தோற்கக்கூடிய நிலைமைக்கு போயிருக்காரு. அப்போ அவரோட படையை சேர்ந்த ஒரு சில படை வீரர்கள் எல்லாம் தனியா போய் கொற்றவை காளிக்கு முன்னாடி நின்னு தங்களை தானே சாக்ரிஃபை பண்ணியிருக்காங்க. அதாவது நவகண்டம் பண்ணியிருக்காங்க. இதனால அந்த ராஜா அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே போர்ல ஜெயிச்சதா ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கு. போர்க்களத்துக்காக மட்டும் இல்ல, அரசர் ரொம்பவே உடல்நிலை சரியில்லாத சுச்சுவேஷன்ல இருக்கும்போது அவரோட உடல்நிலை தேறணும் அப்படிங்கிறதுக்காக அவரோட படை தளபதிகள் இந்த நவகண்டத்தை செஞ்சுக்குவாங்களாம். போர்க்களத்துக்கு போறதுக்கு முன்னாடியே இந்த போர்க்களத்துல நாங்க ஜெயிச்சுட்டா நான் நவகண்டம் கொடுக்கறேன் அப்படின்னு முன்னாடியே வேண்டிப்பாங்களாம். இதுக்கான வாக்கையும் ஊருக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்களாம். இந்த மாதிரி ரீசன்ஸ் மட்டும் இல்லாம தன்னோட ராஜாங்கம் நல்லபடியா வரணும், மக்கள் நல்லா இருக்கணும், மக்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அமையணும், ஊரு செழிக்கணும், நாடு செழிக்கணும், பூமியில வறட்சி ஏற்பட்டா அதை தடுக்கிறதுக்காக அப்படின்னு எக்கச்சக்க.